மார்ச் பதினெட்டு தேய்பிறை சதுர்த்தி திதி. தேய்பிறை சதுர்த்தியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு பல விரத தினங்கள் இருந்தாலும் கூட விரதத்தில் மிக சிறந்ததும் பழமையானதும் சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தியில் ஒரு ரூபாய் நாணயம் மட்டும் கையில் இருந்தால் போதும், ஏழே நாட்களில் நாம் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சங்கடம் அப்படின்னா துன்பம் அப்படின்னும், ஹர அப்படின்னா ஒழிப்பது அப்படின்னும் பொருள். சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா நமக்கு சங்கடங்கள் கஷ்டங்களிலிருந்து விடுதலை, அதாவது துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிறது தான் பொருள்படுது. பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த தேய்பிறை சதுர்த்தி திதி அப்படிங்கிறது ஆரம்பித்த நேரம் பார்த்தோன்னா பதினேழாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஆறு முப்பத்தி எட்டு மணிக்கு இந்த சதுர்த்தி திதி துவங்கி இன்று செவ்வாய்க்கிழமை மார்ச் பதினெட்டாம் தேதி இரவு எட்டு நாற்பது மணி வரைக்கும் இந்த சதுர்த்தி திதி இருக்குது.